மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் 2025. அதாவது மீன ராசியில கடந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி அடைந்தாரு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்தாரு. அதே மாதிரி இப்போ சனி வக்ர பெயர்ச்சி அடைகிறாரு. சனி வக்ரகதி அடைந்தாலுமே மீன ராசியை விட்டு நகரலைங்க. மோஸ்ட்லி ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னா சில சமயம் பின்னால இருக்கும் ராசிக்கு சென்று வரும், ஓகேங்களா? பட் இப்போ சனி பெயர்ச்சி அடையிறது மீன ராசியிலேயே தான் இருக்காரு. வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28ஆம் தேதி காலை வரை சனி வக்ரகாலமாக இருக்கிறது. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத நாம இங்க தொடர்ந்து பார்க்க போறோம். கும்ப ராசியினருக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். கடந்த 2 ஆண்டுகளாவே ஜென்மத்துல இருந்த சனி படாத பாடுபட்டிருப்பீங்க. பல விஷயத்துல தடங்கள் ஏற்பட்டிருக்கும். அதாவது என்னன்னா, புதுசா நீங்க ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க, வேலை புதுசா முயற்சி எடுக்கிறீங்க, வேலை மாத்தணும்னு முயற்சி எடுக்கிறீங்க, அதே மாதிரி வீடு வாங்கணும்னு முயற்சி எடுத்திருப்பீங்க. இது எல்லாமே தடங்களை ஏற்படுத்தியிருக்கும், அதிகமா செலவுகளை உண்டு பண்ணியிருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேவையில்லாத மனக்கசப்புகளும் தேவையில்லாத பழைய பேருக்கு நீங்க ஆளாகி இருப்பீங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஜென்மத்துல சனி இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான அனுபவங்களும் அவஸ்தைகளும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இப்ப சனி கடந்த மார்ச் மாதம் விலகிட்டாரு. அவர் வக்ரம் அடைகிறாரு. இப்ப வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. சனி வக்ரம் அடைந்தாலுமே உங்க ராசிக்கு அவர் வரலங்க, அவர் மீன ராசியிலேயே தான் இருக்கிறாரு. ஜூலை 13ஆம் தேதியில இருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வக்ர சனி காலம். இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னா, நிறைய பேர் வந்து வேலையில மாற்றம் இருக்கணும், நான் ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் எந்த வேலையும் கிடைக்கலன்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். ஏன்னா இப்போ வக்ர சனி வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. அங்க உங்களுக்கு தன லாபத்தை கொடுத்தே ஆகணும், உங்க குடும்பத்துக்கு வருமானத்தை கொடுத்தே ஆகணும்னும் போது கண்டிப்பா வந்து இத்தனை நாள் வேலைக்காக காத்துட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு எந்த வருமானமும் இல்ல, எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா வேலை இருக்கு. காத்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா வேலை இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல பெரும் பிரச்சனை அதிகமா இருந்துச்சு, என்னோட ஹஸ்பண்ட் என்னை விட்டு போயிட்டாங்க, என் ஒய்ஃப் என் கூட பேசுறது இல்ல, குடும்பத்துல நாங்க எல்லாம் பிரிஞ்சு இருக்கிறோம், ஆளுக்கு ஒரு திசையா பிரிஞ்சுட்டோம், அப்படி இருக்கிற கும்பராசினர்ல இந்த காலத்துல இப்போ இந்த வக்ர சனி காலத்துல முயற்சிகள் எடுக்கும் போது குடும்பம் ஒண்ணு சேர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குங்க. ரிப்பேரா ஹீல் ஆகுற டைம் தான் இந்த வக்ர சனி காலம். சோ உங்களுக்கு குடும்பத்துல எந்த மாதிரியான ரிப்பேர் இருக்கோ, அப்பா அம்மா கூட ஏதாவது பிரச்சனை, இல்ல தம்பி தங்கச்சிங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை, அக்கா அண்ணா கூட உறவுகள்ல சிக்கல், அவங்க எங்க கிட்ட பேசுறது இல்ல அப்படின்னு இந்த மாதிரி குடும்பத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன கல்லை எடுத்து வைங்க, கண்டிப்பா அது வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால குடும்பத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போ அந்த குடும்பத்துல இருக்க பிரச்சனை சரி செய்யணும்னா ஒரு சின்ன முயற்சி எடுங்க. இந்த வக்ர சனி காலத்துல ஜூலை 13ஆம் தேதியில இருந்து நவம்பர் 28ஆம் தேதி இருக்கிற காலம் வரைக்கும் நீங்க உங்க குடும்ப பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்துல வந்து சின்ன சின்ன தழும்புகள் ஏற்படலாம். இந்த மாதிரி முகம், கழுத்து, காதுல எல்லாம் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இல்ல சின்னதா ஏதாவது ஊண்டிங்க இருந்ததுன்னா கூட உடனே பாத்துக்கோங்க, அது தழும்பு ஏற்படாத அளவுக்கு. ஏன்னா சனி உங்களுக்கு 2ஆம் இடத்துல வக்கரம் அடைகிறாருன்னும் போது உங்களுக்கு அங்க ஏதாவது நீங்காத தழும்பு ஏற்படுறதுக்கு அதிகமா சான்ஸ் இருக்கு. சோ இந்த காலத்துல சின்னதா ஏதாவது ஊண்டிங் இருந்தாலும் பெயின் இருந்தாலும் உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ஓகேங்களா? அப்போ உங்க உடல் ஆரோக்கியத்துல அக்கறை அதிகமாவே செலுத்தணும். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைனா அது சரியாகிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் நிறைய பேரு கடந்த 2 ஆண்டு காலத்துல ஜென்மத்துல சனி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமா இருந்திருக்கும். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகள் அதிகமாகி நீங்களும் பிரிஞ்சிருப்பீங்க. அப்படின்னும் போது இந்த காலகட்டம் அவங்களாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமா இருக்கு. சோ இந்த காலகட்டத்துல லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா நல்லதாவே இருக்கு. கண்டிப்பா பிரிச்சவங்க ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி நிறைய பேரு கும்பராசினருக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் செட் ஆகுங்க. ஏன்னா குருவோட பார்வையும் உங்க இதுல இருக்கணும் போது ரொம்ப நாளா லவ்வுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு ஓகே ஆகலன்றவங்களுக்கு எல்லாம் இந்த 3 மாத காலத்துல கண்டிப்பா ஓகே ஆகிறதுக்கு சான்ஸ் நல்லாவே இருக்கு. நீங்க இந்த காலகட்டத்துல உங்க உடல்ல மட்டும்தான் அக்கறை செலுத்தணும். மத்த எந்த ரிப்பேரா இருந்தாலும் சரி அதெல்லாம் ஹீல் பண்ணிடும். உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பிரச்சனைகள் அங்கங்க முடங்கி நிக்குதோ, அதாவது வேலையில ஏதாவது பிரச்சனை ஆகி வேலை எதுவும் கிடைக்கல, வேலை எதுவும் செட் ஆகல, என்னால வேலையில மாற்றம் ஏற்படுத்த முடியல அப்படின்னு முடங்கி நிக்குதா, அதுல சேஞ்சஸ் இப்ப ஏற்படுத்திக்கலாம். இல்ல எனக்கு சரியான வருமானம் வரல, நான் தொழில் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு சரியான வருமானம் வரல அப்படின்னும் போது ஒரு சின்ன சேஞ்சஸ் கொண்டு வாங்க. தொழில ஏதாவது ஒரு சின்ன சேஞ்சஸ் கொண்டு வாங்க, உடனே உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையும் சரி செய்யும் காலமா இருக்கு. லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது அதுவும் சரி செஞ்சிடும். சோ இந்த வக்ர சனி காலம் கும்பராசினருக்கு ரொம்பவே நல்லதா இருக்குது.
கண்டிப்பா கடந்த 3 மாத காலத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்ப சரியாயிடும். புதுசா யாராவது வந்து அப்ராடுக்கு ட்ரை பண்றேன், நான் இப்பதான் அப்ராட் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இல்ல நான் கவர்மெண்ட் ஜாப்க்காக காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு எழுதிட்டு இருக்கேன், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னா இந்த காலகட்டத்துல முயற்சி எடுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கோ இல்ல அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கோ நல்ல காலகட்டமா இருக்குது. அதே மாதிரி கும்பராசினருக்கு பல பேர் பாத்தீங்கன்னா நகை அதிகமா சேமிக்க ஆரம்பிப்பாங்க. அதுவும் முக்கியமா இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்து வந்து நகை சேமிப்பு திட்டத்துல சேர்றதோ, இல்ல புதுசா நகை வாங்குறதோ, இல்ல நகை வாங்க முடியலப்பா நான் கொலுசாவது எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா அமைஞ்சிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான பொருட்களை, அதுவும் லக்ஸரியான பொருட்களை நீங்க வாங்கி உங்களுக்கான சேவிங்ஸா நீங்க வச்சுப்பீங்க.